ஹாய் டார்லிங், செல்ல செல்ல குட்டி. ஸோ உங்க எல்லாரையும் மிஸ்டர் லோக்கல்ல சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நாங்கள் எதுக்கு இவ்வளோ சொகுசாக வந்து ஷோ எடுத்துக்கிட்டு இருக்கோம் நீங்கள் நினைப்பீங்க. வாங்க, வெயில் கண்ணுக்கு கஷ்டமா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ஒரு நல்ல விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கோம். ட்ரெஸ் காம்பினேஷன் வச்சு நீங்கள் சாண்டா க்ளோஸாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுதான் இல்லை. இது ரொம்ப அழகான விஷயமா, நிறைய பேருக்கு பிடிச்ச விஷயமா, சிலர் வெறுக்கிற விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்றதை நாங்கள் அடுத்த கேள்வியில சொல்லுவோம். அது நம்ம என்ன பண்ணணும், நிகழ்ச்சிக்குள்ள போகணும் தானே? வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய் மக்களே, ஒரு மாதிரி நல்லா ஜாலியா இருக்கு. ஸோ வேலண்டைன்ஸ் டே வருதுல்ல இந்த வாரம். ஸோ வந்து இன்னைக்கு வந்து டெடி டே அப்படின்னு சொல்றாங்க, 10ஆம் தேதி. பாத்தீங்களா, உங்களுக்காக தண்ணியிலலாம் நினைச்சுக்கிட்டு ஷோ பண்றேன். ஸோ நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க. இன்னைக்கு நாங்கள் கேட்க போற கேள்வி மட்டும் தெரிஞ்சுக்கங்க. ஸோ காதலர் தினத்துக்கான வாரம் இல்லையா? ஸோ காதல்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன? ஆமா, ஸோ காதல்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்றத கேட்க போறோம். ஸோ காதல்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடல் மாதிரிங்க. ஸோ ரொம்ப பெருசு, ரொம்ப ஆழம், அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமான வந்து கடல்ல வந்து உப்பு கரைக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கரெக்டு தான். காதல்ல இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான விஷயங்கள்லாம் இருக்கு. பட் அதை விட ரொம்ப முக்கியமாக வந்து கடல்னால வந்து மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கு. காதல் அப்படித்தான். கரெக்டான காதலை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா வந்து லைஃப் லாங் வந்து அது உங்களுக்கு நல்லதா மட்டும்தான் இருக்கும், எந்த ஒரு இடத்துலையும் கெட்டதா இருக்காது. அதே மாதிரி தப்பான காதலில் விழுந்துட்டீங்கன்னா கூட அதுவும் லைஃப் ஃபுல்லாக கண்ணீராக மட்டும்தான் இருக்கும், இந்த உப்பு மாதிரி. ஸோ அதுவும் பிரச்சனை தான். பட் இப்படி இருக்கும்போது இது எனக்கு தோன்றது, இப்படி நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று தோணும். காதல்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது உங்களை பொறுத்த வரைக்கும் காதல்னா என்ன? இந்த கடல் மாதிரி கேயில தொடங்கி எள்ளுல முடிகிற விஷயமா, இல்லைன்னா வந்து ரொம்ப அழகான விஷயமா அப்படின்றத சொல்லுங்க. நான் கொஞ்சம் கடல்ல ரசிச்சுட்டு வந்துடுறேன். ஆல்ரெடி பாதி நனைஞ்சிட்டேன், பட் இருந்தாலும் ரசிச்சுட்டு வந்துடுறேன்.
காதலர் தினம் என்பது டக்குன்னு வரலண்ணா.
பரவாயில்ல, யோசிச்சு சொல்லுங்க. நமக்கு இதுதானே வேலையே.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சொல்லுங்க கேட்போம்.
ஒருத்தரை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிறது தான் காதல்னு சொல்றது. எந்த அளவு புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவு பாசம் எந்த அளவு இருக்கு அப்படின்னு சொல்றது தான் காதல்.
கடைசி வரைக்கும் எந்த அளவு புரிந்துணர்வோடு வாழ்றது தான் காதல். ஒரே வார்த்தையில சொல்றதா இருந்தா ஆணும் பெண்ணும் புரிந்துணர்வோடு கடைசி வரைக்கும் வாழ்றது.
ஆணும் பெண்ணும் சிறப்பா சொன்னாரு. ஸோ வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது, ஸோ வந்து ஒருத்தர் அந்த புரிந்துணர்வு தான் காதல்.
கடைசி வரைக்கும் அந்த காதல் அப்படியே
கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்கணுங்க. முதல் 2 மாசம் புரிஞ்சுட்டு விடுறது, முதல் ஒரு வருஷம் புரிஞ்சுட்டு விடுறதெல்லாம் காதல் கிடையாது. எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த புரிஞ்சுணர்வு கடைசி வரைக்கும் இருக்கும்.
புரிந்துணர்வோடு இருக்கணும்.
புரிஞ்சுக்க மச்சான், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்கா.
නත් නේ ඉතින් සමහර සමරනවා.
சரி,
<laughs> සමහර ඉතින් එහෙමනේ. ආදරේ කියන්නේ ඉතින් සුන්දර දෙයක්.
සුන්දර දෙයක්. ඕකේ, ඔයා ඒක එක්ස්පීරියන්ස් කරලා තියෙනවද?
එහෙමනේ.
එතනට ඒක කියන්න බෑ. ඕකේ, ඩන් ඩන්. සූපර් சொல்லிட்டாங்க. அவங்க வந்து அது ரொம்ப ஒரு அழகான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதை தாண்டி வந்து இந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு சொல்லக்கூடிய முடியாத சுச்சுவேஷன்ல இருக்காங்க.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
හොඳයි ආදරවන්තයින්ගේ දිනයක්.
ඕකේ. ඔයා මොනවද හිතන්නේ ආදරේ ගැන?
හොඳයි ඉතින් හොඳ ආදරයක් ලැබුණොත් හොඳයි. අවංක ආදරේ.
ඔයාට ලැබුණාද?
ඔව්.
ආ ඕකේ, නයිස්. அவங்க சொல்லுங்க வந்து வேலண்டைன்ஸ் டேன்றது ரொம்ப ஒரு அழகான ஒரு விஷயம். ஸோ அன்புன்றது வந்து ரொம்ப ஒரு உண்மையான ஒரு நேர்மையான ஒரு அன்பு கிடைச்சா நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அது கிடைச்சிருக்கு, அதனால தான் சொல்லியிருக்காங்க.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல.
ஆமாடா.
சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது. மார்க்கெட்ல விலை போகாம இருக்கிறதுக்கு நான் என்ன முத்திர கத்திரிக்காவா?
සංකීර්ණ දෙයක් නේද? ගෑනු ළමයෙකුයි පිරිමි ළමයෙකුයි ආදරේ කරනවා කියන්නේ අවංකව ආදරේ වෙන්න ඕනේ. එහෙම නැත්නම් එතන ආදරයක් නෑ කියලා තමයි මම නම් හිතන්නේ.
சிம்பிள் சிம்பிள் அண்ட் ஸ்வீட், அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உண்மையான ஒரு லவ்வாக இருக்கணுங்க. ஒரு லவ்ன்ற விஷயத்தில் வந்து ஒரு உண்மையான நேர்மையான ஒரு விஷயமா இருக்கணும். இல்லாட்டி அது லவ்வே கிடையாது. பட் வந்து ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையில ஏற்படுற அந்த உண்மையான அன்பு ரொம்ப அழகான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. ரொம்ப ரேர் பீஸ். யோசிங்க.
இப்போ நான் கல்யாணம் முடிச்சு இது பண்ணி பிள்ளை குட்டியெல்லாம் இருக்கு. நான் சந்தோஷமாக இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் சின்ன வேலையாக வந்தோம், அது வேலையை முடிச்சுட்டு நாங்கள் போயிடுவோம் இஸ்லாவும். சரியா?
ஓகே. ஸோ ஒரு சிலாபத்துலேருந்து ஒரு வேலைக்காக தான் வந்திருக்காரு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணம் பிடிச்சி குடும்ப குட்டியோட இருக்கோம், அவ்வளோதான், அதுக்கு மேலே பெருசாக வேற ஒன்றும் தெரியாது அப்படின்னு இருக்காரு. சரி, ஓகே, யதார்த்தமாக சொல்லியிருக்காரு பதில்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
ආදරේ කියන්නේද? ආදරේ ඉතින් කීප දෙයක් තියෙනවා කියන්නේ. ආදරේ කියන එක තමයි තියෙන්නේ ඉතින් හැමතෙම.
லவ்னா லவ் தாங்க, அதுல என்ன தனியா சொல்றதுக்கு?
Valentine's Day.
S.
අපිට ඉතින් වැලන්ටයින් නෑනේ. වැලන්ටයින් ඩේ තියෙන්නේ ඉතින් ආදරවන්තයින්ට සමරන්න නෙමෙයි. වැලන්ටයින් කියන්නේ ඉතින් මැරිච්ච කෙනෙක් නේ.
ඔව්, ඔයා හිස්ටරි එකට ගියා.
யாரு போதி தர்மரையா? அவர் தான் சார் உங்களோட பெரியவர், அதான் சொன்னேன்.
ආදරේ කියන එක කෙලවරක් නැති දෙයක් නේද? ආදරේ. අපිත් ආදරෙන් තමයි බැන්දේ. ඉතින් තාම ආදරේ.
බැඳලා කොච්චර කල්?
දැන් අවුරුදු 30ක් නෑ 50ක් විතර.
අවුරුදු 60 ගාණක් වෙනවා දැන්.
60ත් පැනලා.
ஓகே. ஸோ இது இன்னைக்கு நாளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்னு கண்டிப்பாக சொல்லணும். ஸோ 80 வருஷத்துக்கு மேலே இவங்க ரெண்டு பேரும் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணி, ஸோ எல்லா காதலுமே வந்து பாதியிலே விட்டுட்டு போகிறது கிடையாது. சில காதல்கள் வந்து கடைசி வரைக்கும் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களும் அதான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அன்கண்டிஷனலாக, ஸோ எந்த வித எல்லையும் இல்லாமல் கடைசி வரையும் இருக்கிறது தான் காதல் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சொல்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்ந்தும் காட்டியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கிறதுல தப்பு இல்லை. கரெக்டான காதல் கிடைக்கும் போது சும்மா கிராஸ் பண்ணி போகிறவங்களுக்கெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது.
அது உந்துன்னா திரும்ப அதுங்களே வருமா? வரவே இல்லைன்னா அது உந்து கிடையாதான்.
லவ் பண்ணுற எல்லோருக்கும் அவங்க அது இம்பார்ட்டண்டான நாள் தானே.
சரி, ஓகே. காதல்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன?
ஒருத்தவங்க மேலே இருக்கிற ஒரு ஈர்ப்பு, ஒரு பாசம் மேபி.
ஓகே. ஸோ அவர் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக டெஃபினிஷன் கொடுத்தாரு. ஸோ உங்களுக்கு புரிஞ்சு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
காதல்னா உண்மையான ரெண்டு மனங்கள் சேர்றது தான் காதல்.
ஓ, ஓகே. இப்போ எல்லாரும் அப்படி தான் காதலிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது தெரியல.
அது தெரியல, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் காதல்ல உண்மையான ரெண்டு மனங்கள் சேர்றது தான்.
அவன் கிடக்குறான்டா, அவனுக்கு என்னடா தெரியும்?
ආදරේ කියන්නේ සතුටින් ඉන්නවා කියන එක තමයි.
සතුටින් ඉන්නවා. හරි, මේ වැලන්ටයින්ස් ඩේ ගැන මොනවද හිතන්නේ?
ඉතින් විශේෂ දෙයක් හිතන්න බෑ දැන් නේද?
එහෙම කියන්නේ.
ඒ මේ රටේ තියෙන වාතාවරණෙත් එක්ක විශේෂ දෙයක් හිතන්න බෑ, අර ඉස්සර වගේ නෑ.
ஓகே, அது கரெக்ட் தான். ஸோ அவர் சொல்லியிருந்தார், நாடு இப்போ இருக்க நிலைமையில வந்து வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேஷன்லாம் பெருசாக ஒன்றும் யோசிக்கிறது கிடையாது. ஆனால் காதல் அப்படின்றது வந்து அவர் முக்கியமான ஒரு விஷயம் தான்.
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது இல்ல?
ලව් නම් කතා කරන්න එපා.
ඔව්, එහෙමනම් ඔයා තමයි අහන්නම වෙන්නේ. කියන්න, ලව් කියන්නේ මොනවද?
මට තේරෙන්නේ නෑ ලව් ගැන නම් කතා කරන්න.
ඇයි එහෙම කියන්නේ?
මං දන්නේ
මෙච්චර ලෝක කෙනෙක් ලව් කියලා දන්නේ නැහැ කියන්නේ මොනවද?
ලව් කියන දෙයක් මට තේරෙන්නේ නෑ.
ඔයා කරලා දෙනවද?
නෑ, ලව් එකක් තියෙනවා.
එහෙමනම් කියන්න බෑ.
මට කියන්න තේරෙන්නේ නෑ.
කියන්න
කරන්න තේරෙනවා, කියන්න තේරෙන්නේ නෑ.
Only say, only action, no dialogues. හරි, ඔයා කියන්න මේ වැලන්ටයින්ස් ඩේ ගැන මොනවද හිතන්නේ?
අවුලක් නෑ, හොඳයි, සාමාන්‍ය දවසක් නේ.
அதான் லவ் பண்ற அவரே சாதாரண ஆளுன்றாரு, நீங்க ஏன்டா உயிரை வாங்குறீங்க அப்படின்னு நீங்க கேட்குற மைண்ட் வச்சு எனக்கு கேக்குது.
சில விஷயங்கள் கேட்கறத விட பார்க்கறது தான் த்ரில்லிங்காக இருக்கும்.
லவ்.
ආදරේ කියන්නේ හොඳ දෙයක්. හොඳ පාර්ට්නර් කෙනෙක්.
හැමදේම. ඉතින් හැම පැත්තෙම.
හැම පැත්තෙම.
ඔව්.
ஓகே. ஸோ அவர் சொல்லியிருந்தார் லவ்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது, நல்ல பார்ட்னர், எல்லா வகையிலும் லவ் நல்லது அப்படின்னு இருக்காரு.
கெட்டதுல என்னடா நல்லது, நல்லதுல என்னடா கெட்டது? அது என்ன கெட்டது நல்லது, நல்லது கெட்டது, நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது.
ආදරේ කියන්නේ ඉතින් හොඳ දෙයක්. බැඳීමක් ඇති වෙන දෙයක්.
எனக்கு தெரிஞ்சு பாடசாலையிலேருந்து பாதியிலேயே ஜம்ப் பண்ணி வந்த மாதிரி இருந்தாலும் வந்து காதலை பற்றி ஏதோ தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். தெரியல, இதுக்கு நான் இப்படி சொன்னாலும் பிரச்சனை, அப்படி சொன்னாலும் பிரச்சனை.
எல்லா கட்சிக்காரும் காசு வாங்குறது, எல்லா கட்சிக்கும் போறது, பகை இல்லாம போறீங்க. யோக்கிய.
அவருக்கு இந்த லவ்ல எல்லாம் ஐடியா இல்லை, ஆனால் சூப்பராக மீன் பிடிப்பேன் அப்படின்னு இருக்காரு. இந்த இடத்துல ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு மீன் அகப்படும் இருக்காரு. ஆமா, என்ன மீன் அகப்படும்னு தெரியல. மீன் பிடிக்க வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணலாம், ஆனால் 2-3 ஹவர்ஸ் ஆகுமா. ஸோ அதனால வந்து அவர் மீன் பிடிக்கட்டும். ஸோ நம்ம மூஞ்ச பார்த்து மீன் பயந்து ஓடிரும். மீனுக்கும் நம்ம வாய்க்கும் தான் ராசி. அப்படியே அழகாக உள்ள போவோம், பிடிக்கிறதுக்கு சம்மந்தம் இல்லை. நமக்கு வாழ்நாள் ஃபுல்லாக மீன் சாவோ.
பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை, அங்க என்ன பார்வை?
வாடா ராசா, வாடா ராசா, வாடா ராசா, வாடா ராசா, வாடா ராசா, வாடா ராசா. புடிச்சிட்டேன் யசுவனா, புடிச்சிட்டேன். நல்ல வேளை தண்ணி உள்ள போகலங்க.
ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டு கொடி அரங்கமத்தில் பறக்க விட்டுலாமா?
Love is very beautiful.
Okay.
Just like ocean.
Ocean, okay.
That's all.
Did you love someone?
I am married.
Okay, it's love marriage.
Love plus arrange.
Oh, love plus arrange.
Yes.
Lucky. Okay. So அவர் வந்து காதலித்து வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பட் ஓகே, ஒரு பாய் ஒரு கேர்ள், அதாவது வந்து ஒரு பாயும் கேர்ளையும் லவ் பண்ணலங்க அவரு. ஒரு பாயும் கேர்ளும் அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. So after marriage.
அவ்வளோதாங்க, அவ்வளோதான் மேட்ரு.
लव तो किए नहीं ना अपन ने कभी।
Subtitle please. Subtitle.
No, I don't like love.
Why?
I don't like love.
Ah, okay. Then what you like?
I like huntings.
Oh.
Bettings.
Betting.
Casino, bettings.
Ah, okay, okay. So அவர் வந்து Yeah.
Drinks.
I like gambling.
Yeah. So அவர் அப்படி மங்காத்தா அஜித் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. டேய் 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 தெலுங்குல டேய் 500 கோடிடா, 500 கோடி இருந்தா.
ஏய் செல்லம் கண்ணா, என் ராசா, 500 கோடிடா. பணம் இருந்தா உன் பொண்டாட்டி மாதிரி ஒண்ணு இல்லடா, 1000 பொண்டாட்டி கிடைப்பாடா.
ආදරේ කරන්න ඕන මිනිස්සුච්චම ආදරේ කරොත් තමා ජීවිතේ ජය ගන්න පුළුවන්.
ඕ හරි. ඔයා මේ ආදරේ කරලාද විවාහ වුණේ?
මම නම් ආදරේ කරලා නෙවෙයි ඉතින් කතා බහ කරන නමුත් ආදරේ තියෙනවා අදත් එදා වගේම අදත් ආදරේ.
කොච්චර කාලෙද විවාහ වෙලා?
දැන් අවුරුදු 25ක් වෙනවා.
25ක්. ஓகே. ஸோ அவர் சொல்கிற அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் அவர் சொல்கிறாரு காதல்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோட மனைவி 25 வருஷமா நான் காதலிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்காரு. சூப்பரான ஒரு விஷயம்.
27 வருஷம். 27 வருஷம் ஆச்சு எனக்கு இந்த இடத்த உருவாக்குறது. அப்பனும் பாட்டனும் யாரும் தூக்கி கொடுத்துடல.
ඒක ඉතින් ඒක තියෙනවනේ ප්‍රේමය කියලා ඒක දෙන්නට දෙන්න අඳුරගෙන හොඳ ජීවත් වෙන එක තමයි ආදරේ කියන්නේ.
அதாவது ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வர்ற, ஆமாம், ஸோ உண்மையாக வர்றது தான் காதல் அப்படின்னு இருக்காரு.
අවංකව.
புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டா எப்படி? எது பிடிக்கும் பிடிக்காது, நமக்கு சூட் ஆகுமா ஆகாதா, பிரச்சனை வருமா வராதா, எல்லாம் பார்த்துட்டு ஆ ஓகே எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு, இப்போ நம்ம லவ் பண்ணலான்றதா? This is love man. லவ்ல இதெல்லாம் பிளான் பண்ண முடியாது, ஜஸ்ட் ஹேப்பன்ஸ்.
మొత్తం ప్రేమతోనే నడిచిపోయింది. తెలుగు మరి తెలుగు నయ్యే కదా.
Language problem. Okay okay. So வந்து காதலுக்கு அன்புக்கு என்னங்க லாங்குவேஜ் ப்ராப்ளம்? பட் இருந்தாலும் வந்து லவ்ன்ற விஷயம் வாழ்க்கைக்கு தேவை அப்படின்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
உனக்கே தெரியும், இசைங்கிறது கேட்குற விஷயம் இல்லை, உணர்ற விஷயம். அதனால தான் இசைக்கு மொழி முக்கியம் இல்லை. அது மாதிரி தான் அன்புக்கு மொழி முக்கியம் இல்லை, அன்பு தான் முக்கியம்.
We love Mahesh Babu garu, Nani garu,
మొత్తం
Pawan Kalyan garu,
total actors,
Balayya Babu, Bhagavanth Kesari, Daaku Maharaja,
Daaku Maharaja,
we love Balakrishna.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பார்க்குறேன். எனக்கு இதெல்லாம் பார்த்தா மனசுக்கு சந்தோஷமா இருக்குது, பார்க்குறேன். அழகான விஷயங்களை பார்க்கறதுல தப்பு கிடையாது.
మామూలుగా పింగళి సినిమాసా అదే
Sinhalam, Tamil, Telugu, Malayalam
Tamil heavy
బాగుంది.
Tamil okay
okay super. புரியாம அரைகுறையா நான் பார்த்து தெலுங்கு படங்களை வச்சு அப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டேன். தெலுங்கு தமிழ்னு சொல்லி எல்லா படங்கள்லயுமே காதல்ன்ற விஷயம் ரொம்ப அழகா இருக்கு. ஸோ வந்து
All pictures love.
Yeah, I understand. Little little
All pictures love.
இங்க பார், நடந்தது நடந்துருச்சு, மீதியும் பாத்துக்கலாம்னு சிஎம் பாக்குறேன், பிஎம் கூப்பிடுறேன், நீயா நானான்னு பார்க்கலாம், மோதி பார்க்கலாம்னு முடிவெடுக்கிறியா? Bro, I don't care.
ஹாய், இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப சூப்பரா போச்சு அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஸோ புறாக்களுக்கு நடுவில் ரொம்ப அழகான விஷயங்களை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து காதல். காதல்ன்ற விஷயத்தை பத்தி ஓப்பனிங்லேயே நம்ம நிறைய சொல்லிட்டோம். பட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல வேண்டியது என்னன்னா வந்து, நீங்க எவ்வளவுதான் இழுத்து பிடிச்சாலும் உங்களுக்கான காதல் எங்க தூரத்துல காத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அது உங்களை தேடி தான் வரும். இருக்கிறது புட்டுக்கிட்டு போயிடும். அதான் உண்மை. இல்லை நீங்க வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளவுதான் உதறி வச்சாலும் கூட இருக்கிறது உங்களுடைய உண்மையான காதல்னா அதையும் யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ வந்து 1000 பேர் வரலாம் அது வந்து பிரேக் பண்றதுக்கு, உடைச்சு விடுறதுக்கு. ஆனா அது கடைசி வரைக்கும் நிற்கும். அதுதான். ஸோ காதல்ன்றது சும்மா காதல் ரெண்டு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில ஏற்படுறது மட்டும் கிடையாது. அன்புன்றது தான் main. So love everyone அப்படின்றது தான். ஸோ உங்களுடைய எதிரிகளையும் முடிஞ்ச அளவுக்கு நேசிக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க, அவ்வளவுதான். எல்லாருக்குமே அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் நியாயம்னு ஒன்று இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் நேசிங்க. எல்லாரையும் நேசிக்க முடியலன்னா யாரையும் வெறுக்காமலாவது இருங்க. அது போதும் உங்க வாழ்க்கை அழகாக்குறதுக்கு. ஸோ இன்னைக்கு வேலண்டைன்ஸ் வாரம் இது. So teddy day, rose day, sweet day, chocolate day, சில ஒவ்வொரு டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்க அன்பளிப்பை கொடுக்கணும் அவசியம் கிடையாது. அப்படி கொடுக்குறதுனா வந்து அன்போட கொடுங்க. நீங்க என்ன கொடுக்குறீங்கன்றது முக்கியம் இல்லை, எப்படி கொடுக்குறீங்கன்றது தான் முக்கியம். ஸோ எதுவுமே கொடுக்க முடியல, அட்லீஸ்ட் அன்பையாவது கொடுங்க. ஸோ இந்த வாரம் வந்து ரொம்ப அழகான வாரம். எல்லாரும் சந்தோஷமா உங்களுடைய வேலண்டைன்ஸ் வீக்கை செலிப்ரேட் பண்ணுங்க. அப்போ எனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து எனக்கு தான் நீங்களாம் இருக்கீங்களே, உங்க எல்லாரோட அன்போட, ஸோ உங்க எல்லாரோடைய ஆதரவோட, உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தோட நாங்கள் சந்தோஷமா சிறப்பான நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டு போன்ற நம்பிக்கையோட கேமராமேன் சல்மானோட உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்றும் இன்றும் என்றும் நான் எஸ் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் திவாகர். So tata, bye bye.